Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் முதல்ல ஷேர் பண்ணுறேன். ஸோ நாளை நாளுடைய சிறப்பு எல்லாத்தையுமே வாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 5வது நாள், சாரி 6வது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேய்பிரையுடைய சதுர்த்தி திதியானது வருது. ஆவணி மாத பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 4வது நாள் நாளை நாள். ஸோ நாளைய இந்த 4வது நாள் தேய்பிறை சதுர்த்தியானது வருது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி விநாயக பெருமானுக்கு ரொம்ப முக்கியமான சதுர்த்தியாக கருதப்படுது. விநாயக பெருமான் அவதரித்த மாதம்தான் இந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி சாதாரண சதுர்த்தியாக கருதப்படலை, ஒரு பிரம்மாண்டமான சதுர்த்தியாக வந்து கருதப்படுது. இந்த தேய்பிறை சதுர்த்தியில நாளை நாள் விநாயகர் வழிபாடு யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு விநாயகருடைய அருளால் பல கஷ்டங்கள் வந்து தீரும். ஸோ விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள்னா அது இந்த விநாயகர் சதுர்த்தியை சொல்லலாம். அதனால் நாளைய விநாயகர் சதுர்த்தியை மிஸ் பண்ணாமல் விநாயகர் வழிபாடு செய்து விநாயகருடைய அருளை வந்து அனைவரும் பெற்றுக்குங்க. நாளைய இந்த முக்கியமான ஒரு நாளில் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இவங்க தான். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தினசரி ராசி பலனை கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நாளை ஒரு நாள் திட்டமிடுவது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் அமையும். அதனால் நாளை நாள் நீங்கள் எதையும் பிளான் பண்ணாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. நாளை நாள் என்ன ஃப்ளோவில் கிடைக்குதோ அந்த ஃப்ளோவில் வந்து போங்க. அப்படி நீங்கள் ஃப்ளோவில் போகும்போது நாளை நாள் உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் வராது. மன ரீதியாக நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பிளான் பண்ணது பிளான் பண்ணி நடந்தால் நமக்கு நல்லா ஹாப்பியாக இருக்கும். நாம் பிளான் பண்ணது ஒன்று நடந்தது ஒன்றுனா கண்டிப்பாக அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். இப்படி கஷ்டமாக ஆகிறதுக்கு நம்ம பிளான் பண்ணாமே இருந்தால் நாம் தப்பிக்கலாம். அதனால் நாளை நாள் பிளான் பண்ணாமல் இருங்க, எதையுமே அப்படியே போகிற போக்கில் ஃப்ளோவில் போங்க. அதுதான் நாளை நாள் உங்களுக்கு நல்லது.
அப்புறம் கல்வி பணிகளில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கல்வி பணிகளில் நாளை நாள் அவசரப்படக்கூடாது. முக்கிய முடிவுகளும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் எடுக்கக்கூடாது. ஏன்னா நாளை நாள் குழப்பம் ஏற்படும். குழப்பத்தோடு நாம் எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு கண்டிப்பாக பின்னாடி சரி வராது. அதனால் குழப்பங்கிறதுனால நாளை நாள் முக்கிய முடிவு வந்து எடுக்கக்கூடாது. மெயினாக கல்வி ரீதியாக எடுக்கக்கூடாது. அப்புறம் புதிய துறை சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். நிறைய பேர் வேலையில் செய்கிறவங்களுக்கு எதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கேற்ப செயல்படும் போது உங்களுக்கு இன்னும் அதிகமான பலன் வந்து கிடைக்கும். அப்புறம் ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் வந்து உங்களுக்கு குறையும். நாளை நாள் ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாள் இருக்கும். அப்புறம் தாய்வழி உறவுகள் மூலம் ஆதாயம் வந்து உங்களுக்கு உண்டாகும். ஏதாவது உதவிகள் வேணும்னா தாய்வழி உறவுகள் கிட்ட தாராளமாக கேட்கலாம். அப்புறம் இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். அதில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நீங்கள் கற்றுக்க கூட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் தானாக விலகி செல்வாங்க. அதனால் நாளை நாள் பெருசாக நீங்கள் வந்து எதிராக செயல்படுவங்களை நினச்சி யோசிக்க வேண்டாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான இன்ப நிறந்த நாள் தான். ஒன்றும் பெருசாக நீங்கள் கவலைப்படுற மாதிரி சூழ்நிலை அமையாது. நாளைய இன்ப நிறந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆகாய நீல நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 4. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா குழப்பங்கள் உண்டாகக்கூடிய நாள், கவனமாக இருக்கணும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னல்கள் குறையும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகும். இப்படி நட்சத்திரர் வாரியாகவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து தனுசு ராசிக்காரங்க பலனடைங்க. அடுத்ததான் மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. புதிய நபர்களிடம் தேவையற்ற விவாதங்கள் தவிர்க்கணும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லணும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மாற்றம் உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். எதை பற்றியும் கவலைப்படாமல் சுதந்திரமாக செயல்படணும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட தனவரவு கிடைக்கும். வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஜெயன் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. செயல்பாடுகளை இருந்து வந்த கட்டுப்பாடு விலகும். நண்பர்கள் மூலம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில காரியம் இழுபறியாக நிறைவேறும். முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். நாளை நாள் நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள். நெக்ஸ்ட் மிதுன ராசி. மற்றவர்களுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். முகத்துல புதுவிதமான பொலிவோடு காணப்படுவீங்க.
வியாபார நிமித்தமான ரகசியங்களை பகிர வேண்டாம். மாறுபட்ட அனுபவங்களால் பக்குவம் உண்டாகும். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு அறிமுகத்தால் சில மாற்றம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனை குறையும். ஆதரவு நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் கடகராசி. உடனிருப்பவர்கள் மூலம் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். வியாபார ரீதியான பிரமுகர்களுடைய அறிமுகம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் மூலம் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்போடு செயல் பண்ணும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரம் வந்து கிடைக்கும். புதிய விஷயங்களை சிந்தித்து செயல் பண்ணும். அமைதி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. குடும்பத்தில் வரவுக்கேற்ற செலவு இருக்கும். சமூக பணிகளில் விவேகத்தோடு செயல் பண்ணும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். சுபகாரிய பணிகளை அலைச்சல் ஏற்படும். பயணங்கள் மூலம் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். மேலதிகாரிகளுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். விரைய நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. பிரபலமானவர்கள் அறிமுகம் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைவாங்க. எதிர்பாராத உதவியால் தேவைகள் பூர்த்தியாகும். வெளியூர் பயணங்களில் மாற்றமான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும். சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. கேளிக்கைகள் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களால் கலகலப்பான சூழல் உண்டாகும். மனதிற்கு நெருக்கமானவர்களுடைய மூலம் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். எண்ணிய சில உதவிகள் சாதகமாக அமையும். செயல்பாடுகளை சுறுசுறுப்போடு செயல்படணும். வேலை மாற்ற விஷயங்களை சிந்தித்து செயல்படணும். கனிவு வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. குழந்தைகள் வழியில கலகலப்பான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தனவரவை மேம்படுத்துவதற்கு சிந்தனை அதிகரிக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். இலக்கிய சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். பணிகளை லாபத்தை மேம்படுத்துவதற்கு வாய்ப்பு கைகூடும். அனுகூலம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். அப்புறம் மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் உண்டாகும். எதிலும் விடாப்பிடியாக செயல்படுவது நல்லது. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். இசை சார்ந்த பணிகளில் ஆர்வம் வந்து அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். நாளை நாள் அன்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கும்பராசி. தனவரவுகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலை மறையும். சமூக பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை மேம்படும். மனதில் தெளிவும் புத்துணர்ச்சியும் உண்டாகும். செலவுகளுடைய தன்மைகள் அறிந்து செயல்படணும். குணநலனில் சில மாற்றம் ஏற்படும். மேன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. மூத்த உடன்பிறப்புகள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. கலைத்துறையில் தனிப்பட்ட ஈர்ப்பு ஏற்படும். தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளும். செயல்பாடுகளில் ஆர்வமின்மை ஏற்படும். சேமிப்பு தொடர்பான எண்ணம் மேம்படும். இணைய பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.